ஞாயிற்றுக்கிழமை வருஷம் வரும்.
ஓஹோ. ஆ
ரெண்டாவது இன்னொன்று தெரியுமா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
டேய், அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் குரு பெயர்ச்சி.
ஆ ஆஹா ஆ
இப்போ நான் சொல்றது உண்மையான புராணம். இன்னைக்கு வீட்டுக்கு போயிருந்தேன் ஒரு கல்யாணத்துக்கு.
ஆ ஆ
ஏன்னா நான் பாரு, அங்கே போய் பத்து பேர் சோசியமாக வந்துட்டாங்க. என்ன ஒரு ஊராங்காணி.
ஊராங்கடியில் சரிதான்.
ஆமாம், ஊராங்கலேருந்து பத்து பேர் சோசியமாக வர்றாங்க.
ஆ
சித்திரை மாதம் ஐந்து மணிக்கு குரு பெயர்ச்சி.
ஆ
இது நிச்சயமா இல்லை, நிச்சயமா கேட்கணும், கேட்டுக்கிறோம்.
ஆ எங்க இருக்கிறாரு?
இப்ப குரு எங்க இருக்காரு? மேசத்தில் இருக்கார்.
ஓ, மேசத்தில் இருக்கிறாங்க.
ஆமா, அந்த குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வர்றார் ரெண்டாவது வீட்டுக்கு.
ஆ ஆ ஓஹோ. ஆ
அப்ப இந்த ஆண்டு மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல நேரம்.
ஆ ஆ நல்ல நேரம்.
மேச ராசிக்காரங்க வீடு கட்டணும், வீட்டில் கல்யாணம் நடக்கும், குழந்தை படிக்கும், முன்னேற்றம் அடையும், நினைச்சது கை கூடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நிச்சயமா மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பலன் இது வரைக்கும்.
சரியா. ஆ ஓ, ஒரு வருஷம்.
அடுத்து சித்திரை வரைக்கும் ஒரு வருஷம். ஆமா, அடுத்து ரிஷபராசி.
சரிதான். ஆமா.
ரிஷபராசிக்காரருக்கு ஜென்ம குரு.
ஆ ஆ
புது கடன் வாங்குவோம், புதுசா கடன் வாங்குவோம்.
ஓஹோ. புதுசாக கடன் வாங்குவான். ஆ
புதுசா கடன் வாங்கி கல்யாணம் செய்வது, வீடு கட்டுவது, குடும்ப முன்னேற்றம், இப்படிப்பட்ட செலவுகள்லாம் இருக்கும், சுமாராக ஓடும்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆஹா பரவாயில்ல.
மூன்றாவது மிதுன ராசி.
ஆ
மிதுன ராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாவது குருவா வர்றார்.
ஆ ஓஹோ.
மிதுனத்துக்கு அந்த பன்னிரெண்டாவது குரு நிறைய இருந்தாலும் கொஞ்சம் நிறைய ஏற்படும்.
பன்னெண்டாவது குரு வராரு. ஆ ஆ ஆ வண்டி வாங்கணும்.
வண்டி வாங்கணும், பழுது பார்க்கணும், ஓகே, பழுது பறிக்கணும், கிணறு வெட்டணும், மோட்டர் காய போகும், பக்கத்து காடுக்காரன் சண்டைக்கு வருவோம்.
ஆ பைப் பதிவு. ஓஹோ. மோட்டரா
ஜாக்கிரதையா இருக்கணும். யாரு?
பக்கத்.
மிதுன ராசிக்காரன். ஓகே, ஆமா, பொண்டாட்டியே நம்ப மாட்டான், போடா அப்படின்பா.
ஆ மிதன் ராசிக்காரங்க. ஆ ஆ எங்க நம்புறா? எம்மா சம்பாதிக்கிற கூட நம்ப மாட்டேங்கிறா.
அதனால ஏய், அதனால மிதுனராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாவது குரு.
ஓ ஆ ஆமா ஆமா.
இந்த ஆண்டு சுபவிரயம், கல்யாணம், மஞ்ச மஞ்சள் தண்ணி, வீடு கிரகப்பிரவேசம், புதுசாக வாங்குறது, இதை போல விசேஷங்கள் மிதுன ராசிக்காரருக்கு நடக்கும்.
ஆ ஓ, சுபவேலையம். ஆ கல்யாணம், மஞ்சள் தண்ணி, ஆ ஆ சரிதான்.
அடுத்து நாலாவது வீடு கடகராசி.
ஆ நாலாவது வீடு கடகராசி. ஆ குரு ஓ, எந்த இடத்துக்கு?
கடகராசிக்காரர்களுக்கு இப்ப குரு அருமையான இடம். எங்க இருக்கிறார்? அருமையான பதினோராம் இடம்.
ஆ பதினோராம் இடம்.
ம், லாபத்துக்கு வர்றார்.
ஆஹா சரிதான்.
கடகராசிக்காரன் என்ன ஒரு தப்புன்னு கேட்டா கண்ட சனி.
ஆ ஆஹா ஆ கண்டசனி.
எட்டாம் இடத்துல சனி இருக்கு, அதுக்கு பேர் கண்ட சனி. என்ன பண்ணணும்? எந்த காரியத்துக்கு போனாலும் கஷ்டம் நஷ்டம், ஆளை தேடி போனால் இருக்க மாட்டான்.
ஆ கஷ்டம் கஷ்டம். ஆமா.
குடும்பத்தில் இல்லாத சண்டை வரும்.
சண்டை வரும்.
எப்படி இருந்தாலும் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல அந்த கடகராசிக்காரனுக்கு நல்ல நேரம்.
ஆ மேல ஆமா. ஆ சரிதான்.
நினைத்ததை செய்வான், வீடு கட்டுவான், எப்படி
ஆ வீடு கட்டுவான், வாங்குவான்.
வீடு வாங்குவான், ஆடு மாடு கன்று, இரும்பு சம்பந்தமான கருவி, வராத பணம் கொடுத்தது வராத கிடக்கும், சண்டை பிடிச்சிது, அதெல்லாம் வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வந்துடும்.
யாருக்கு?
ஆ கடகராசிக்கு.
கடகராசி.
அடுத்து சிம்மராசி.
ஆ
சிம்மராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வருது.
ஓஹோ, பத்தாம் இடத்த குரு.
சிம்மத்துக்கு இந்த சிம்மராசி அம்மா பேர் இருப்பாங்க, அவங்க குரு பத்தாம் இடம், பத்துல பதவி போகணும் உண்டு.
ஆமா, சரிதான், உண்டு.
அப்படிதான் கூட குரு பகவான் எப்ப பத்தாம் இடத்துக்கு வர்றாரோ அவர் நல்லது செய்வார்.
ஆ ஆ சரிதான், பெரிய மனுஷன்.
ஏன்னா பெரிய மனுஷன், நவக்கிரகங்களுக்கு தலைவன் தேவருக்கே குரு.
ஆ குரு.
அப்ப சிம்மக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகம் பண்ணுவார்.
ஆ சரிதான்.
பத்தாம் இடத்து குரு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும்.
ஆமா. ஆஹா, நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும்.
எப்படி? ஆமா, ஏன்னா தர்மம் பத்தாம் இடம் தர்மம்.
சரி. ஆ ஆமா.
அந்த தர்மத்தை வச்சு பார்த்தா வீட்டில் ஒரு தர்மமும் நடக்கும், ஒரு நல்லது நடக்கும்.
ஆ ஆ நல்லது நடக்கும்.
ஆமா, விசேஷங்கள், ஆடு மாடு கன்று பலிதம், நோயற்ற வாழ்வு சிறப்பா இருக்கும்.
ஆ ஆமா. ஆமா. வாழ்வு. ஆஹா ஆமா.
அடுத்து கன்னியா ராசி.
ஆ கன்னியா ராசி.
கன்னியா ராசிக்காரங்களுக்கு
ஆமா.
நல்ல குரு, ஒன்பதாம் இடத்து குரு.
ஆஹா ஆமா.
எப்போ ஒரு படம் எடுத்தாங்க தெரியுமா?
என்ன படம்?
வேற எனக்குமா பென்ட்ரைவ்
ஒன்பதுல குரு. ஆமாண்டா, பத்து பேரு பத்து
ஒன்பதுல குருவா? பத்து பேரா?
ஒன்றுமே இல்லை.
பேரு ஒன்பதுல குரு உண்மை. ஆமா, அதுபோல அந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார்.
ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
அருமையான நேரம்.
ஆமா.
இந்த ரெண்டு மூணு வருஷமும் நடக்காத காரியங்கள்லாம் நடக்கும்.
வா, சரிதான்.
வெற்றி அடையும், எல்லோரும் நம்புவார்கள்.
ஆமா.
ஒரு கிராம சேவகன், ஒரு எம்எல்ஏ, ஒரு மந்திரி, ஒரு வீட்டு தலைவன், இதை போல வரத்துக்கு கூட வாய்ப்பு உண்டு.
ஆ ஆ மந்திரி. ஆமா. ஆ ஆ
அடுத்த வருஷம் சித்திரை மாதம் வரைக்கும் இந்த குரு உண்டு.
ஊரில் தான் சண்டை நடக்குது, எம்எல்ஏ மந்திரி ஆண்டு.
ஆ
கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்து குரு.
ஆ
குழந்தை படித்து முன்னேற்றம் அடையும், குழந்தை உத்தியோகத்துக்கு போகும், எல்லோரும் அன்பா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
நல்ல நேரம் கன்னியாராசிக்காரங்களுக்கு
நூற்று பெர்சன்ட்
ஆ சரிதான்.
வெற்றி உண்டு. நல்லது. அடுத்தது
ஆ துளாராசி.
துலா ராசி. துலா ராசிக்கு எட்டாம் இடத்து குரு.
ஆ ஆ
துளாராசிக்கு
ஆ துளாராசியா?
எட்டாம் இடத்து குரு.
அஷ்டமத்து குரு.
ஆமா.
துலாமா துலாமா
இந்த எட்டாம் இடத்து குரு என்ன பண்ணும்?
ஆ விடாது.
நம்ம வீட்டில் விடாது, மார்க் விட்டுரும்.
போச்சு போ.
சரிதான்.
பெங்களூரு,
ஆ
பார்க்கலாம்.
மெட்ராஸு, வெளிநாடு இப்படிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆ ஆ ஓஹோ,
எட்டாம் இடத்து குரு வீட்டுல தங்க சொல்லக்கூடாது,
போ பாப்பா.
சரிதான்.
அடிக்கடி சண்டை வரும்.
ஆமா.
குழந்தைங்க பொண்டாட்டிங்க எல்லாம் ஒன்றா சண்டை.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ போலீஸ் ஸ்டேஷனு அடி ஓத ஆ சண்டை.
இந்த எட்டாவது ஊரில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் எப்படி அது ஒரு சண்டை அந்த உழையத்து எல்லாம் வரும்.
ஆ ஓ சரிதான்.
ஆகையினால அந்த எட்டாம் இடத்தை குருனா ஆமா
ஆமா. குரு.
யாருக்கு? துளாராசிக்காரன்.
துளாராசிக்கு.
அடுத்தது
ஆ ஆமா.
விருச்சிக ராசி. விருச்சிகத்துக்கு ஏழாம் இடத்து குரு வர்றார்.
ஓஹோ, ஏழாம் இடத்து குரு வர
விருச்சிகத்துக்கு
கல்யாணமாகாத பெண் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும், ஆண் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும்.
ஆ ஆ ஆ ஏழுல குரு.
ஆனால் ஏழு குரு விருச்சிகத்துக்கு.
சிம்மம்
அதனால குழந்தைகள் படித்து
ஆ
பாப்பா பாப்பா
முன்னேற்றம் அடையும்.
அடையன்.
சிம் சிம்மத்து
அதோடு மட்டும் இல்லை,
ஆ
கேட்டியா?
அந்த விருச்சிக ராசிக்காரருக்கு
சிம்ம ராசியா?
ஆ ஆமா.
குரு ஏழாம் இடம் ஆகிறதுனால எதை நினைச்சாலும் வெற்றி அடையும்.
ஆஹா ஏழாம் இடத்துல வெற்றி மேல வரும்.
வெற்றி பலன், வெற்றி மேல் வெற்றி. நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் லாபம் உண்டு.
ஆஹோ, சரிதான்.
இந்த ஆண்டு விவசாயம் நல்லா இருக்கும். யாருக்கு? விருச்சிக ராசிக்காரன்.
ஆ ஆ
அடுத்து
தனுசு ராசிக்காரன்.
தனுசு.
ஆமாம்,
ஆமா.
அவனுக்கு ஆறாம் இடத்து குரு.
ஆ
அவன் வீட்டுல படுத்ததுனால பக்கத்துல வாழ சண்டைக்கும்
கூப்பிட்டு கவனிப்பான்.
கம்முனு இருப்பான்.
எழுந்துரு, ஆயா போயிடுச்சு, எழுந்துரு, கிளம்பு.
குரு ஆறுல ஆறாம் குரு சத்ரு குரு, வம்பு வழக்கு வரும்.
சரிதான்.
ஜாக்கிரதையா பதமா பார்த்து வண்டி ஓடணும்.
ஆ ஆ
அவன் தடி எடுத்தா அவன் கொடுவா எடுக்கக்கூடாது.
ஆமா, பொதுவாக இருக்கக்கூடாது.
தடி எடுத்தா அடிச்சாலும் அடிச்சாலும்
அது அது குஞ்சு காய்ச்சி போயிடும்.
அழுகூடாது அங்க பாரு.
ஆமாம், இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் அவன் கேஸில் போய்
ஆமா
ஆயா
மாட்டுவான்.
ஆமா
போயிடுச்சுன்னு
ஆறாம் இடத்து குரு தனுசு ராசி, சரியில்லாத குரு,
இந்த போறேன் இரு.
ஆமா.
வம்பு வழக்கு கடன் தொல்லை, நிலத்தை விற்கிறது, கடன்காரன் வீட்டுக்கு வருவான், வம்பு சண்டை வரும், போகிற வழியில் மோட்டர் ஆக்சிடென்ட்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ
இதெல்லாம் வரும். யாருக்கு? தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு.
அடுத்தது மகர ராசி.
ஆ மகர ராசி.
மகர ராசிக்காரருக்கு அஞ்சாம் இடத்து குரு
ஆ ஆ சரிதான்.
நல்ல குரு, கெஞ்சினாலும் கிடைக்காது.
கிடைக்காது.
இந்த மகர ராசிக்காரன்
ஆ
விடுப்பான்.
இந்த ஆண்டு பாடுபட்டான்னா நல்ல முன்னேற்றம்
ஆ
ஆய்கா இருக்கணும்.
கிடைக்கும்.
ஆ
இந்த
விவசாயம்
எனக்கு
ஆ
பெருகும்,
ஆ இப்படி இப்படி ஆட்டினாலும்
பெருகும்
விவசாயம்
ஆய்கா இருக்கணும்.
பெருகும்.
நல்லா இருக்கும், வாட்டமாக இருக்கும்,
எனக்கு அது பிடிக்கும்.
ஆமா ஆமா ஆஹா
குறைபாடு கிடையாது. குழந்தை குட்டி நல்லா இருக்கும். மக்கள் சம்பத்து மனை சம்பத்து எல்லாம் கிடைக்கும்.
இப்படி ஆட்டினா இப்படி ஆட்டினாலும் தலையை ஆட்டினாலும் சரி
சரிதான்.
மன சம்பத்து நிறைய வரும்.
மய முடியா இருந்தாலும்.
அடுத்து
ஆ ஆ
கும்பராசி. கும்பத்துக்கு நாலாம் இடத்து குரு.
ஏய்
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நாலாம் இடத்து குரு வருது.
ஆ ஆ
ராசி பலன் போனால் தெரியும்.
அப்ப அந்த குரு என்ன பண்ணுவார் தெரியுமா?
நாலாம் சுகஸ்தானம்,
ஆஹா
புதிய மனை கட்டுவது, ஆடு மாடு வாங்குவது, இரும்பு சம்பந்தமான கருவி வாங்குவது, குடும்பத்திலே முன்னேற்றம்,
கட்டுவது, வாங்குவது, ஆஹா ஆ முன்னேற்றம், ஆமா
புது புது காரியம், பழசெல்லாம் புதுசாகிறது.
ஆ
கட்சி சரிங்களா?
இதை போல
கும்பராசிக்காரங்களுக்கு
ஆ
எண்பது பர்சன்ட் லாபம்
சரிங்களா?
லாபம்.
அடுத்து
ஆ
எனக்கு சரிங்களா தெரியும்,
மீனராசிக்காரர்.
மீனராசி.
எல்லாமே தெரியும். ராசி பலன்
மீனராசிக்கு மூன்றாம் இடத்து குரு
ஆ
வர்றார்.
அப்படியே தப்பாக சொன்னால் சரி கேட்கும்.
ரிஷபத்துக்கு குரு வர்றா, மீனத்துக்கு மூணாம் இடம்.
சரிதான்.
அந்த மீனராசிக்காரருக்கு
ஆ
ஏழரை நாட்டு சனி வேறையா ஓடுது.
ஆ மீனராசிக்காரர்கள்.
யாருக்கு? ஆமா,
ஆ
மீனராசிக்காரருக்கு ஏழு நாள் சனி, குரு மூணுல
ஆ ஆ
கொஞ்சம் பதமாக பார்த்து வண்டி ஓட்டணும்.
ஆ ஆ
பயிர் வைப்பான். ஒரு ஏக்கர் குச்சி வச்சோன்னா
அரை ஏக்கர் தான் அரை ஏக்கர் போகும்.
அது சரி. ஒரு மழை பெய்யல என்ன பண்ணும்?
ஏன்னு எனக்கு தெரியல.
கரு
கும்பம்
ஆ ஆ
கரு வச்சோன்னா அதுலேயும் பாதி போயிடும்.
கும்பம் வரல.
ஆமாம்.
இந்த மூன்றாவது குரு மீனராசிக்காரருக்கு
ஆ
இந்த ஆண்டு கொஞ்சம் செலவு அதிகம், ஓவரா வரும்.
ஆஹா ஓ
ஏன்னா ஏழரை நாள் சனி ஆரம்பம்.
ஓ
கும்பராசிக்காரன் எதுவும் பண்ணாது.
ஆ யா
ஏன் தெரியுமா?
மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சொந்த வீட்டுக்காரன் சனி.
ஆஹா
அப்போ அவன் சொந்த வீடாக இருக்கிறான், எதுவும் பண்ண மாட்டான்.
எதுவும் பண்ண மாட்டாங்க.
இப்போ ரெண்டரை வருஷம் மகரத்தில் இருந்தார், இப்போ கும்பத்தில் இருக்கார்.
ஆ ஆ
ஓரளவுக்கு மகர ராசி கும்பராசிக்காரன் சனி பகவான் எதுவும் பண்ண மாட்டான், அவன் சொந்த வீடு.
சரிதான். ஆ
இதுதான் பன்னிரெண்டு ராசினுடைய பலன்.
பலன்.
ஏய்
அந்தந்த ராசிக்காரன் கேட்டுக்கலாம், அதனால குறை இல்லை.
ஆ.
அப்பா.
நிறுத்திடு.